Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் சேமியா பாயசம் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாயசம் பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். பாயசம் ரொம்ப சுலபமான முறையில் செஞ்சிடலாம். இது செய்கிறதுக்கும் ரொம்ப அதிகமாக நேரமும் எடுக்காது. இந்த பாயசம் எவ்வளோ சுலபமாகவும் டேஸ்டியாகவும் எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் முதன்முறையாக இந்த பாயசம் செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிற மெத்தடை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இதற்காக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடாகி கொஞ்சம் உருகி வரட்டும். இந்த அளவுக்கு நெய் உருகி வந்ததுக்கப்புறமா தாராளமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு பத்து செகண்ட் அப்படி இருக்கட்டும். அதுக்கப்புறமா காஞ்ச திராட்சையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு இது போல் நல்லா கொஞ்சமாக பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த திராட்சையெல்லாம் உப்பி வருது, முந்திரியும் நல்லா சவுந்து வர ஆரம்பிக்குது. இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த நெய்லேயே நம்ம சேமியாவும் வறுத்து எடுக்க போகிறோம். இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சை அப்படியே ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு நான் சேமியா சேர்த்துக்கிறேன். வறுத்த சேமியா, வறுக்காத சேமியா எதுவாக இருந்தாலும் நம்ம இது போல் வறுத்துட்டு சேர்த்தோன்னா பாயாசத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு கப் அளவுக்கு சேமியாவை இப்போ நம்ம ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக வறுத்து கொடுக்கணும். ஒரு நிமிஷத்துக்கு இதை அப்படியே பொறுமையாக வறுத்து கொடுக்கணும். ரொம்ப கலரில் மாற விடக்கூடாது. நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு சேமியா எடுத்தேன். இதே கப்பில் தான் அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசியை ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். அது அப்படியே ஊறிட்டே இருக்குது. இப்போ சேமியா நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வறுத்து வந்துடுச்சு. இந்த நெய் நல்லா சூடாக இருக்கிறதுனால இந்த சேமியா இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்துடுச்சு ஒரு நிமிஷத்தில். அது ஒரு ஓரம் அப்படி இருக்கட்டும். இப்போ பாயசம் செய்கிறதுக்கு இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுருக்கேன் ஸ்டவ்வில். இப்போ நம்ம ஊற வச்சுருந்தோம்ல ஜவ்வரிசி, அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசியை பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன் அந்த ஜவ்வரிசி அந்த தண்ணியோடவே எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா அலசிட்டு ஊற வச்சிடலாம். இப்போ ஜவ்வரிசி நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊறி இருக்கிறதுனால இது ஈஸியாக நமக்கு வெந்து வந்துடும். அது இல்லாமல் இது ரொம்பவும் அடியும் பிடிக்காது. இது கொஞ்சம் கொதி வர வரைக்கும் நம்ம அப்படியே நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கிறோம். கொதித்து வர ஆரம்பித்ததுக்கப்புறம் இது நமக்கு அடி பிடிக்காது. இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஜவ்வரிசி இப்போ நல்லா வெந்தும் வந்திருக்கு. இந்த நேரம் இதில் நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம்.
நம்ம சேர்த்த தண்ணி இதை நல்லா கொதித்து வரணும். ஜவ்வரிசி நல்லா வெந்து வர வர இதுக்கு நல்லா கண்ணாடி பதமாக வர ஆரம்பிச்சிடுச்சு. இது நல்லா இப்போ நம்ம சேர்த்த தண்ணியும் கொதித்து இந்த அளவுக்கு வர ஆரம்பிச்சிடுச்சுல. இந்த அளவுக்கு பாயாசம் நம்ம தண்ணியாக ரெடி பண்ணாதான் ஆறுனதுக்கப்புறம் நல்லா திக்காகும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த சேமியாவையும் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்ச சேமியாவை சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். சேமியாவை சேர்த்துட்டு இது போல் கலந்து விட்டால் தான் நமக்கு அங்கங்கே கட்டியாக நிற்காது சேமியா. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதை நல்லா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கலாம். இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்து வந்ததுக்கப்புறம் சேமியாவும் வெந்துடும். இப்போ நம்ம திக்காக காசி வச்ச பாலை சேர்த்துக்கணும். இரநூறு எம்எல் அளவுக்கு பாலை திக்காக காசி வச்சுருக்கேன். அந்த பாலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பால் எப்போவுமே காசி தான் சேர்க்கணும். பால் காசாமல் பச்சை பால் சேர்த்துட்டோம்னா இந்த பாயசத்தில் ஒரு சில நேரம் திரிஞ்சு வந்துடும். அதனால் பாலை காசி சேர்த்தா தான் நமக்கு பால் திரியாமல் இருக்கும். இப்போ பால் சேர்த்ததுக்கப்புறம் இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதித்து வர ஆரம்பிக்குது. இது கொதித்து வர நேரம் நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குங்க. சர்க்கரை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். சர்க்கரை கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிக்க வர ஆரம்பிக்குது. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தால முந்திரி திராட்சை, அந்த முந்திரி திராட்சையை அப்படியே எடுத்து இந்த பாயசத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். பாயசம் இந்த அளவுக்கு திக்னஸில் நம்ம காசினா தான் இது நல்லா ஆற ஆற இன்னும் நமக்கு நல்லா திக்காகி வர ஆரம்பிக்கும். இவ்வளோ சுலபமாக இந்த சேமியா பாயசம் ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சுலபமான ரெசிபி தான். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் கூட நான் சொல்கிற மெத்தடை அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா உங்களுக்கும் இதே போல் நல்ல டேஸ்டியான சேமியா பாயசம் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.